அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு முக்கியமான உலகம் சார்ந்த விடயத்தோடு உங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு நம்மை சந்திக்க சிலர் வந்திருந்தார்கள். அவர்களுடைய குடும்ப பிரச்சனையை பற்றி என்னிடத்திலே ஜோதிட ஆலோசனை பெற வந்திருந்தார்கள். அவர்கள் சொல்லியவற்றை கேட்கும் போது நிச்சயமாக நமக்கு அது ஆழ்ந்த வருத்தத்தையே கொடுத்தது. திருமண வாழ்க்கையிலே ஏற்பட்ட சிக்கலை பற்றி அவர்கள் சொல்லுகிறார்கள். வந்திருந்த தம்பதிகள் 45 பிராயத்தை கடந்தவர்கள். அவர்களுடைய மகளுக்கு திருமணம் செய்ய உத்தேசித்து அதற்கான முன்னெடுப்புகளை பார்க்கிறார்கள். ஆனால் திருமணம் நடைபெறவில்லை, முட்டுக்கட்டை. காரணம் என்ன என்று கேட்டால், தம்பதிகள் இருவரும் வேறு வேறு இனத்தைச் சேர்ந்தவர்கள், ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள். இந்த ஜாதி மறுப்பு திருமணத்தின் காரணமாக இரண்டு பேருடைய குடும்ப உறவுகளும் முறிந்து விட்டன. உறவுகளிடத்திலே சென்று எதற்கும் உதவி கேட்க இயலாத சூழல் ஏற்பட்டுவிட்டது. இப்போது அவர்களுடைய மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டிய சூழல். வரன் பார்க்கும் போது இருவரும் வேறு வேறு இனம் என்பதை காட்டி எவரும் பெண் எடுக்க விரும்பவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் தவிப்பிலே இருக்கிறார்கள். இன்றைய காலத்திலே ஜாதி, இனம், மதம் இவற்றை பார்க்காமல் வாழ வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நடைமுறைக்கு இது எந்த அளவிற்கு சாத்தியமாக இருக்கிறது என்பது வினாவுக்குரியது.
இந்த தம்பதிகள் தாங்கள் பட்ட வேதனைகளை சொன்னார்கள். எல்லாவற்றையும் சொன்னால் இந்த பதிவின் நீளம் அதிகமாகிவிடும். எண்ணற்ற வரன்களை பார்த்தும் இப்படி ஆகிவிட்டது என்று வேறு ஒன்றையும் அவர்கள் சொன்னார்கள். எங்கள் வீட்டிற்கு யாராவது பெண் பார்க்க வந்தால் எங்கள் உறவினர்கள் அவர்கள் இப்படி கலப்பு திருமணம் செய்தவர்கள், அவர்கள் வீட்டில் பெண் எடுக்காதே என்று சொல்லி வந்த வரன்களை எல்லாம் கெடுத்து விட்டு அனுப்பிவிடுகிறார்கள் என்கிற தகவலையும் அவர்கள் சொன்னார்கள். இடியாப்ப சிக்கலிலே அந்த தம்பதிகள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த பிரச்சனை தீவிரமானது. மேலோட்டமாக பேசுபவர்கள் இதை கடந்து செல்வார்கள். ஆனால் குடும்ப அமைப்பிலே ஆழ்ந்து சிந்திப்பவர்கள் நிச்சயமாக இதன் தாக்கத்தை அனுபவித்திருப்பார்கள். ஜாதி வேண்டாம், மதம் வேண்டாம், எங்களுக்கு அன்புதான் வேண்டும் என்று திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பலரும் பின்னாளிலே குடும்ப உறவு என்பது கசந்து போய் திருமண முறிவு என்பது ஏற்பட்டு பிரிந்து செல்லும் சூழல் ஏற்படுகிறது. வெற்றிகரமாக அவர்களுடைய திருமண வாழ்க்கை நடந்துவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கையிலே பெரிய அளவிலே எந்த பாதிப்பும் இல்லை. ஒருவேளை காதல் திருமணமோ அல்லது கலப்பு திருமணமோ அவர்கள் விருப்பத்திலே செய்து கொண்டு விட்டார்கள். பின்னாளிலே பிரிவு என்பது ஏற்பட்ட போது இரு குடும்பத்தாரும் அவர்களை ஏற்க விரும்புவது இல்லை. அப்படி ஒரு சிலர் ஏற்றுக்கொண்டாலும் கூட அதன் பின்விளைவுகளை சமுதாயத்தின் நெருக்கடியிலே அந்த குடும்பம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. இதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. சரி, ஜாதி மதம் பார்க்க கூடாது என்று கற்பிக்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற குரல் ஓங்கி ஒலிக்கிறது. இதை நியாயப்படுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஜாதி வேண்டாம், மதம் வேண்டாம் என்று சொல்பவர்கள் ஜாதிய அமைப்புகளை பலப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை கணக்கெடுக்கக்கூடிய பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லுவதன் மூலமாக மேலும் சாதிய தொல்லைகள், இறுக்கங்கள் அதிகமாகத்தான் செய்யும். இது குறைவதற்கு வாய்ப்பில்லை. இது நடந்து முடிந்துவிட்டால் என்னுடைய ஜாதியிலே நாங்கள் மிகவும் அதிகமாக இருக்கிறோம், எண்ணிக்கை அதிகம் என்கிற நிலையிலே ஆளுமைத்திறம் மற்றும் ஆதிக்கத்திறம் அதிகரிக்கத்தான் செய்யும். இப்போது இருப்பதை காட்டிலும் இன்னமும் அதிகமாக சாதிய மோதல்கள் ஏற்படத்தான் செய்யும். குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய சாதியை சார்ந்தவர்கள் மீது அதிக எண்ணிக்கையிலே உள்ள சாதியை சார்ந்தவர்கள் ஆளுமை செலுத்த முற்படுவார்கள். இது மனித இனத்தின் கொடிய சாபம். இதை பற்றி சிந்தித்து பார்க்கும்போது நிச்சயமாக இது விடை காண முடியாத ஒரு பிரச்சனையாகவே நீடித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இருவரும் ஒரே இனம், ஒரே ஜாதி, குடும்ப உறவுகளை சார்ந்தவர்கள். அவர்களுக்கு அவர்கள் பிள்ளைகளுக்கு திருமண வரன் பார்க்கும் போது சீர்வரிசை, வசதி வாய்ப்புகள், வேலை வாய்ப்பு ஆகியவற்றை சுட்டிக்காட்டி பல வீட்டிலே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் என்பது வெறும் கனவாகவே மாறியிருப்பதையும் பார்க்க முடிகிறது. ஒரு ஜோதிடர் என்கிற முறையிலே ஒவ்வொரு நாளும் எண்ணற்றவர்களை நான் சந்திக்கிறேன். பலருடைய புலம்பல்களை கேட்டிருக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம், ஏன் இவர் இந்த விடயத்தை பேசுகிறார்? அப்படி என்றால் சேவுகமூர்த்தி ஐயா சாதிய அமைப்புகளை ஆதரிக்கிறாரா? இவர் யோகி ஆயிற்றே, சாதி மதம் பார்க்கக்கூடாது என்று சொல்பவராயிற்று, இவர் ஏன் இதை பேசுகிறார் என்று கேட்கக்கூடும். சமுதாயத்திலே சாதிய அமைப்புகள் வேண்டும், அது சார்ந்த வாழ்க்கை வேண்டும் என்று கருதியிருப்பவர்கள் 99.7 விழுக்காடு இருக்கிறார்கள். 0.3 விழுக்காடு மாத்திரமே சாதி வேண்டாம் என்று கருதுபவர்கள். நம்முடைய குடும்ப அமைப்புகள் சாதிய கட்டமைப்பிலே பலமாக உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஒரு விதமான பழக்க வழக்கங்கள், கலாச்சார முறைகள், செயல்பாடுகள் இருக்கின்றன. இவற்றிலிருந்து யாரும் அத்துணை சுலபத்திலே விடுபட்டு வந்துவிட முடியாது. சரி, சாதி வேண்டாம் என்று திருமணம் செய்பவர்களும் கூட ஆணுடைய சாதியை சார்ந்த வழக்கங்களை விட்டுக் கொடுக்க முன்வருவது இல்லை. ஆதிக்கம் அங்கேயும் ஆணாதிக்கம் என்பது பெருகுகிறது. எந்த ஜாதியும் வேண்டாம் என்று திருமணம் செய்து கொண்டு விட்டாலும் கூட குடும்ப வழக்கங்கள் படி நடக்க வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். செய்முறை நல்லது கெட்டது என்று வரக்கூடிய எல்லாவற்றுக்கும் செய்யக்கூடிய செய்முறைகளிலே அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். இந்த செய்முறையிலே சிறிய குறை ஏற்பட்டாலும் அங்கே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதை பார்க்க முடிகிறது.
பொதுவாக திருமண பந்தங்களை பற்றி பேசும்போது தாய்மாமன் என்பவருடைய பணி அங்கே முதன்மையானதாக இருக்கிறது. பெண்ணின் தாய்மாமன் யார் என்று கேட்கிறார்கள், அவருடைய செயல்பாடு என்ன என்று கேட்கிறார்கள். இவையெல்லாம் சமுதாயத்திலே பார்க்கப்படக்கூடியவையாக இருக்கின்றன. இந்த சாதி மறுப்பு திருமணங்கள் செய்து கொள்ளும் போது உறவுகள் அனைத்தும் முறிந்து போகிற காரணத்தால் தாய்மாமன் என்கிற உறவு இல்லாமல் ஆகிறது. நான் அதிகமாக பார்த்த ஒரு விடயம், நம்மிடத்திலே திருமணத்திற்கு மணமகன் வீட்டார் மணமகளை தேடி அவர்களுடைய ஜாதகங்களை பார்ப்பதற்கு வருகிறார்கள். கட்டுக்கட்டாக ஜாதகங்களை கொண்டு வந்து பார்க்கிறார்கள். அதிலே கிளி சீட்டு எடுப்பதைப் போல இது ஆகும் இது ஆகும் என்று எடுத்து எடுத்து வைக்கிறார்கள். சில ஜாதகங்கள் நல்லபடியாக பொருந்தியிருந்து திருமணம் முடிக்கலாம் என்று நாம் பரிந்துரைத்தாலும் கூட, இல்லை இல்லை, அவர்கள் வீட்டிலே ஆண் வாரிசு இல்லை, மைத்துனன் இல்லாத வீட்டிலே பெண்ணெடுக்க மாட்டோம் என்று சொல்லுவதையும் நான் பார்த்திருக்கிறேன். இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய சமுதாயம் இருக்கிறது. மைத்துனன் இல்லாத வீட்டிலே பெண்ணெடுக்க மாட்டேன் என்று சொல்வதையும் பார்க்க முடிகிறது. இவற்றையெல்லாம் நன்றாக விளங்கி கொண்டு விட்டவர்கள் மேலும் இந்த மாதிரியான சாதி மறுப்பு திருமணங்களை ஆதரிக்க வேண்டுமா என்று எண்ணும் நிலை வந்திருக்கிறது. சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டு விட்டவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் முடிக்கக்கூடிய காலம் வரும்போது சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், நெருக்கடிகள் காரணமாக இது வேண்டாம் என்கிற முடிவுக்கு வந்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. இங்கே நான் சொல்லுவது வெற்று கற்பனை அல்ல. பலரை, பல குடும்பத்தை பார்த்த அனுபவத்தை இங்கே பகிர்ந்து கொள்ளுகிறேன். இதிலே முற்போக்குத்தனமாக பேசக்கூடியவர்கள் என்னுடைய கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடும். நான் பார்த்ததை இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். நம்முடைய கருத்துக்கள் நமக்கு சரியாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய கருத்துக்களை எல்லோரும் ஏற்க வேண்டும் என்று நம்மால் கட்டாயப்படுத்த முடியாது. தாய் தகப்பனாக இருந்தாலும் பிள்ளைகள் மீது தங்களுடைய விருப்பத்தை திணிக்க முடியாது. அவரவர்களுக்கென்று தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கும். அந்த விருப்பங்களை கடந்து செல்ல முடியாது. இங்கே நாம் பேசிக் கொண்டிருப்பது மிக மிக முக்கியமான சமுதாயத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நெருக்கடியை பற்றி. வேண்டாம், எதுவுமே வேண்டாம் என்கிற நிலை ஏற்பட வேண்டும் என்றால் அதிகார வர்க்கத்திலே இருப்பவர்கள், அரசாட்சியில் இருப்பவர்கள் இவற்றை மாற்றி அமைக்க வேண்டும். ஒரு அறிவிப்பின் மூலமாக, ஒரு சட்ட முன்வடிவின் மூலமாக இனிமேல் பரதகண்டத்திலே சாதி என்கிற அமைப்பு கேட்கப்பட மாட்டாது, சாதி சான்றிதழ் தேவையில்லை என்கிற முடிவை அரசாங்கம் எடுக்க வேண்டும்.
சாதி மதங்கள் கடந்து மனிதர்கள் இயல்பாக கலந்து பழக வேண்டும், உறவு கொள்ள வேண்டும் என்கிற அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். இது நடந்தால் இந்த நெருக்கடிகளுக்கான மாற்றம் ஒருவேளை ஏற்படக்கூடும். சொல்பவர்கள் சொல்லலாம். நகரப்பகுதிகளிலே இந்த பிரச்சனை ஓரளவுக்கு குறைய ஆரம்பித்திருக்கிறது என்று கருதலாம். ஆனால் கிராம பகுதிகளிலே இந்த சாதிய கட்டமைப்பு இன்னமும் வலுவாகவே இருக்கிறது. அது சிறிதளவும் இழகுவதான சூழல் இல்லை. வெளிப்படையாக சொல்வதென்றால் இன்றைக்கு சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருப்பவர்கள் திருமணத்திற்கு பெண் கிடைக்காமல் கலங்குகிறார்கள். மற்ற பகுதிகளுக்கு சென்று பெண் கேட்டால் அவர்கள் இனத்திலே பார்ப்பதாக இருந்தாலும் கூட சென்னையா பெண் தர முடியாது என்று சொல்லுகிறார்கள். நிறைய பேர் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். என்னுடைய தாய்மாமனின் மகன் சென்னையிலே இருக்கிறான். 40 வயது வந்துவிட்டது. இன்னமும் வரன் கிடைக்கவில்லை. தென்பகுதியிலே வரன் கிடைக்குமா என்று பார்க்க சொல்லி உறவினர்கள் மூலமாக முயற்சி செய்த போது நாங்களும் முயன்று பார்த்தோம். சென்னை என்று சொன்னாலே பெண் தர முடியாது என்று திருஷ்டாந்தமாக மறுத்துவிடக்கூடியதை பார்த்திருக்கிறோம். ஏறத்தாழ 10-12 ஆண்டுகளாக என் தாய்மாமன் மகனுக்கு பெண் பார்த்து கொண்டிருக்கிறேன். பெண் அமையவில்லை. இதை இங்கே சொல்வதற்கு காரணம் இன்றைய சூழல் இப்படி இருக்கிறது. நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை என் போன்ற வயதிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள் நிச்சயம் ஒப்புக்கொள்வார்கள். இவ்வளவு ஏன், நீண்ட தூரத்திற்கு பெண்ணை கொடுத்துவிட்டு அலைய முடியாது என்கிற காரணத்தை சொல்லி நீண்ட தொலைவிலே இருந்து வரக்கூடிய வரன்களை தட்டி கழிக்கக்கூடிய நிலை என் போன்றவர்களுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் ஒரு மணி நேரத்திற்குள்ளாக பயணிக்கக்கூடிய தூரத்திலே பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்தால்தான் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் என்கிற கருத்தும் மறுக்கக்கூடியது அல்ல, அது ஏற்கக்கூடியதுதான். முதிய வயதிலே தாய் தந்தையர் தங்களுடைய தேவைகளுக்கு தங்கள் பிள்ளைகள் அருகாமையில் இருக்க வேண்டும் என்று கருதுவதிலே எந்த விதமான தவறும் இல்லை. எனக்கு தெரிந்த ஒரு தம்பி வெளிநாட்டிலே இருக்கிறார். அவருடைய தாயார் இறந்து விட்டார். அவருடைய தாயார் இறந்ததற்கு அவர் வருவதற்கு 3 முதல் 4 நாட்கள் ஆயிற்று. அதுவரையிலும் தாயாருடைய பூத உடல் குளிர்பதன பெட்டியிலே வைத்து பாதுகாக்கப்பட்டது. இந்த 3-4 நாட்களுக்கும் அவருடைய தாயாருடைய பூத உடலுக்கு பாதுகாப்பாக இருப்பது யார்? நெருக்கமான உறவுகள், இரத்த உறவுகள் அவர்களுக்கு இருந்த காரணத்தால் அருகாமையிலே இருந்து பாதுகாப்பை பார்த்து கொண்டார்கள். இதையே ஜாதி மறுப்பு திருமணம் செய்திருந்து உறவுகள் எல்லாம் விட்டு விலகிவிட்டிருந்த ஒரு குடும்பத்திலே இப்படி நடந்திருந்தால் அந்த பூத உடலை பாதுகாப்பது யார்? உடன் இருந்து காரியங்கள் ஆற்றுவது யார்? உதவி செய்வது யார்? நண்பர்கள் வருவார்கள், சில நிமிடங்கள் இருப்பார்கள், ஆறுதல் சொல்லி சென்று விடுவார்கள். எல்லோரும் ஈடுபாட்டோடு இருந்து விடுவதில்லை. 3-4 நாட்களுக்கு யாரும் காத்திருப்பது என்பதும் சாத்தியமில்லாத ஒன்று. இவற்றை வைத்து பார்க்கும் போதும் ஊரோடு ஒட்ட வாழ் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்ன கருத்து தான் நினைவுக்கு வருகிறது. ஊருடன் பகைக்கில் வேருடன் கெடும் என்பதும் தமிழிலே இருக்கக்கூடிய ஒரு வழக்கு சொல். வனத்திலே அலைந்தாலும் இனத்திலே சேர் என்பதும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிய வார்த்தை தான். இது இடியாப்ப சிக்கல் தான், தீர்க்கப்பட முடியாத ஒரு பிரச்சனை தான். இதற்கான தீர்வை காலம்தான் சொல்ல வேண்டும். எனவே குடும்ப உறவுகளுக்குள்ளே திருமணம் செய்து கொள்வது பாதுகாப்பானது என்கிற முடிவைத்தான் நாம் எடுக்க வேண்டியிருக்கிறது. குழப்பமயமான இந்த உலகச் சூழலிலே எது சரி எது தவறு என்பதை அவரவர் தத்தமது சொந்த அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்து எதிர்வரும் காலத்திலே தங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தையும் கருத்திலே கொண்டு சமூக அமைப்புகளையும் அரசியல் நிலைப்பாடுகளையும் கருத்தில் கொண்டு எந்த ஒன்றையும் செய்ய வேண்டும். அப்போது குழப்பமில்லாத குறைந்தபட்ச நிம்மதியான வாழ்க்கையாவது மீதமாக இருக்கும். நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலே ஒவ்வொன்றுக்கும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். பணம் தேடி, உணவு தேடி, உடை தேடி, உறவுகளை தேடியும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இந்த ஓட்டம் மரணம் என்பது வரும் வரையிலும் நிற்காது. மாய உலகம் சொப்பன வாழ்க்கை என்று நாம் சொன்னாலும் கூட இந்த சொப்பனம் நின்று கொண்டே இருக்கிறது. இந்த சொப்பனத்திலே நான் இருக்கிறேன், இங்கே நான் வாழ்ந்துதானே ஆக வேண்டியிருக்கிறது என்கிற வினாக்களும் வரத்தான் செய்கின்றன. எனவே அவரவருடைய குடும்பச் சூழல் எல்லோரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய நிலைப்பாடுகள் இருந்தால் எதையும் செய்யலாம். இவை மாறாத வரையிலும், சமூக கட்டமைப்பிலே மாற்றம் வராத வரையிலும் இது நீடித்துக் கொண்டே இருக்கும். இந்த இடியாப்ப சிக்கல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். காலம் பதில் சொல்லும் என்று கருதுகிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.